அப்படின்னு சொன்னா அசதியாக இருக்கிறவன் சபிக்கப்பட்டவன் அப்படின்னு எரேமியா சொல்றார். நான் சொல்லல, ஜெயக்குமார் சொல்லல. இன்னொரு வார்த்தை கூட சாலமோன் சொன்னார், சோம்பேறி அப்படின்னு சொன்னார். சோம்பேறி. அப்ப நீதிமொழிகள்ல மட்டும் 16 முறை போட்டிருக்கிறது சோம்பேறி. அதை கூட விடல அவர் சாலமோன் இன்னொரு வார்த்தையை கூட சொன்னார், சோம்பேறியே நீ போய் எறும்பினிடத்தில், ஆமா, நீ வாத்தியார்கிட்ட போய் பார்த்து கற்றுக்கொள், டீச்சர்கிட்ட போய் கற்றுக்கொள், இல்ல ப்ரொஃபஸர்கிட்ட போய் கற்றுக்கொள், ஹெட் மாஸ்டர்கிட்ட போய் கற்றுக்கொள்னு இல்லை, எறும்பிடம் போய் மனுஷனை விட எறும்பு தான் பெரியது அப்படிங்கிறது நான் சொல்லல, சாலமோன் ராஜா சொல்றேன். பவுல் அதுக்கு மேல போய் இன்னொரு வார்த்தை கூட சொன்னார், பெருவயிற்று சோம்பேறிகள் அப்படின்னு. அப்போ நாங்கெல்லாம் அப்படியெல்லாம் சொல்றது இல்லை. ஆனா என்ன செய்யணும்னா, இந்த வேதாகமும் சரி, வேதாகமத்தை எழுதியவர்களும் சரி, தேவனும் சரி, அசதியாக இருப்பதற்கு சம்மதிக்கவே இல்லை. ஏன் அசதியா இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா, இங்க நம்ம இன்னைக்கு தேடி வந்திருக்கிற தெய்வம் நேற்று பெய்த மழையில அப்படியே தண்ணி அடிச்சிட்டு வந்த குட்டி தெய்வம் அல்ல. நம்முடைய தெய்வம் மகாதேவன். இது ஜெயக்குமார் அங்க வெள்ளிச்சந்தையில இருந்து வந்து எழுதி கொண்டு வந்து மகாதேவன் சொல்லல. யார் சொன்னா அப்படின்னு சொன்னா எஸ்ரா, நெகேமியா, தாவீது, தானியேல் 4 பேர் பழைய ஏற்பாட்டுல சொன்னாங்க. பவுலும் யோவானும் சொன்னாங்க. இப்படி 6 பேர் சொன்னாங்க. யார்? இயேசு யாரு? மகாதேவன். அந்த மகாதேவனுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா, நீங்க பேசுகிற அல்லேலூயா பிடிக்கும், நீங்க சொல்லுகிற ஆமேன் பிடிக்கும், நீங்க அடிக்கிற கையடி பிடிக்கும். ஆமேன். ரெண்டே சுத்திகரிப்பு தான் வேதம் சொல்லுகிறது. ரெண்டு விதத்துல சுத்திகரிப்பு உண்டு. ஒன்று இயேசுவின் ரத்தத்தால சுத்திகரிப்பு, மற்றொன்று வேத வசனத்தால சுத்திகரிப்பு. இன்னைக்கு இந்த ரெண்டு சுத்திகரிப்பும் வாங்கிட்டு தான் இங்க வந்திருக்க ஜனங்கள் வெளியே போனோம். எந்த வசனம் புறப்பட்டாலும் சரி ஆமேன்னு சொல்லணும், அல்லேலூயா சொல்லணும். அப்ப சொல்றவங்களுக்கு தான் விடுதலை. வேதாகமத்துல போட்டிருக்கு 78 முறை ஆமேன் ஆமேன் ஆமேன்னு போட்டிருக்கு. 72 வசனங்கள்ல போட்டிருக்கு ஆமேன். 6 வசனங்கள்ல 2 முறை ஆமேன் ஆமேன் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. 14 வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது என்ன நடந்தாலும் ஆமேன் சொல்லுங்கள். இன்னைக்கு வசனம் பேசினாலே ஆமேன் சொல்லுங்கள். இது நான் சொல்லல, வேதாகமம் 14 வசனங்கள்ல சொல்லுது. ஆமேன் என்ன செய்யணும்? சொல்லணும். இன்னைக்கு ஆமேன் சொன்னவங்களுக்கு, அல்லேலூயா சொன்னவங்களுக்கு, அவங்க தலைமுறைகளுக்கு, அவங்க குடும்பங்களுக்கு, பிள்ளைகளுக்கு, கோத்திரங்களுக்கு விடுதலை. இன்னைக்கு காலையில ஒரு வசனத்தை எடுக்கணும், ஆண்டவரே இந்த சபையில பேசணும் அப்படின்னு சொன்ன போது ஒரு வசனத்தை தந்தார். வாசிக்க பார்க்கலாம். சங்கீதம் 68:18.
தேவரீர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு போனீர். தேவனாகிய கர்த்தர் மனுஷருக்குள் வாசம் பண்ணும் பொருட்டு துரோகிகளாகிய மனுஷர்களுக்காகவும் வரங்களை பெற்றுக்கொண்டீர்.
இந்த வசனம் இப்ப வேதாகமத்துல ஒரு 150 சங்கீதங்கள் இருக்கு. அப்படிதான் எத்தனை சங்கீதம் இங்க இருக்கிறத பார்த்தா 250 இருக்கு போல. யாருக்காவது 250 இருக்கா? இல்ல, 150. 150 இல்ல சங்கீதம் நிறைய வந்து 3000க்கு மேல சங்கீதம் உண்டு. அது வேத வசனங்கள் சொல்லுகிறது. ஆனா 150 சங்கீதங்கள்ல 14 சங்கீதங்கள் மெசியாவின் சங்கீதங்கள் அப்படின்னு அறியப்படுகிறது. அது ஏன் மெசியாவின் சங்கீதங்கள் அப்படின்னு சொன்னா, முதல் வருகை, ரகசிய வருகை, கடைசி வருகை, இதுகளை பற்றி சொன்ன இந்த 14 சங்கீதங்கள், இந்த 14 சங்கீதங்கள் தான் மெசியாவின் சங்கீதங்கள். இதுல குறிப்பாக ஒற்ற ஒரு வசனத்துல தான் இயேசு கிறிஸ்து மரித்தார். மரித்தவர் உயிர்த்தார். உயிர்க்கிறதுக்கு இடப்பட்ட 3 நாட்கள். எத்தனை நாட்கள்? 30 நாட்களா?
3 நாட்கள். இந்த 3 நாட்களும் என்ன செய்தார் அப்படிங்கிறது ஒற்றை ஒரு சங்கீதம் தான் சொல்லுது. அதுதான் இந்த 68வது சங்கீதம். இந்த வசனத்துல தெளிவாக போட்டு இவர் தாவீது 73 சங்கீதங்கள் எழுதினார். அவர் எழுதினது 73 அல்ல, இன்னும் அதிகமாக எழுதினார். சில சந்தேகத்துல இருக்கிறது. ஆனா அந்த இடத்துல பார்க்கும்போது இந்த சங்கீதம் தாவீது தான் தெளிவாக எழுதினார். அதுல எழுதியிருக்கு, தேவரீர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு போனீர். அப்ப சிறைப்பட்டவர்கள் யார்? இன்னைக்கு தேவ சமூகத்துக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய வார்த்தை சிறைப்பட்டவர்கள் யார்? யாரை கொண்டு இவர் உன்னதத்துக்கு ஏறினார்? அது ஏறுவார்னு இல்லை, ஏறினார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இதுல பயன்படுத்தப்படுகிறது. அப்ப இதுல பரிசுத்த பவுல் இதே வசனத்தை எடுத்து கொஞ்சம் கூட மேற்கோள் காட்டி ஒரு வசனத்தை சொன்னார். அவர் எபேசியர் 4:8 வாசிக்க பார்க்கலாம்.
ஆதலால் அவர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தார் என்று சொல்லியிருக்கிறார்.
உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களுக்கு 2 விஷயம் சொல்லியிருக்கார். மூணாவது சொல்றாரு வரங்களை வாங்கி கொடுத்தார். அப்படி 3 விஷயங்களை சொல்றார். இப்படி சொன்னவர் அதுக்கு அடுத்த வசனத்துல மிகப்பெரிய ஒரு ரகசியம், ஒரு மர்மத்தை சொல்றார். அந்த வசனத்தை வாசிக்க எபேசியர் 4:9. மேல ஏறினவர் எங்க இறங்கினாரா? தாழ்விடங்களில் இறங்கினார் அப்படின்னு வேதாகமம் சொல்லுகிறது. அப்ப தாழ்விடங்கள் இவர் ஏன் இறங்கினார், எப்ப இறங்கினார்? அப்ப இயேசு கிறிஸ்து எப்ப இறங்கினார் அப்படின்னு சொன்னா, இவர் மரித்த உடனேயே தாழ்விடங்கள் இறங்கினார், பாதாளத்தில் இறங்கினார். அப்ப பாதாளம் என்றால் என்ன? வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. 2 பாதாளங்களை சொல்லுது. ஒன்று மேல் பாதாளம், இன்னொன்று கீழ் பாதாளம். அப்ப மேல் பாதாளத்துக்கு பேர் வந்து சோயல் அப்படி எபிரேய பாஷையில சொல்லுவாங்க. அதாவது மேல் பாதாளம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பரிசுத்தவான்கள், அதாவது மரித்த பரிசுத்தவான்கள் பரலோகத்திற்காக திரும்பவும் உயிரோடு எழும்புவதற்காக காத்து கொண்டிருக்கிற ஒரு இடம். அது பரிசுத்தவான்கள் இருக்கக்கூடிய இடம். அது சொல்லுது லூக்கா 16:22 சொல்லுது, லாசரு மரித்த உடனே தேவதூதர்களால், அங்க பஞ்சாயத்து பிரசிடண்டால கொண்டு போனான்னு இல்லை, தேவதூதர்கள். அப்ப பரிசுத்தவான்கள் மரிக்கும் போது யார் வராங்க? தேவதூதர்கள் கொண்டு போய் தான் எங்க விடுறாங்க? ஆபிரகாம் மடியில் விடுறாங்க அப்படிங்கிறத தெளிவாக லூக்கா சொல்றாரு. அதுபோல இயேசு லூக்காவில தானே சொன்னார் 23:44 இன்று என்னோடு பரதேசில் இருப்பாய். என்ன நாளைக்கு இருப்பா, நாளை மற்ற நாள் இருப்பா, அடுத்த கிறிஸ்துமஸுக்கு இருப்பா, அடுத்த ஈஸ்டருக்கு இருப்பான்னு இல்ல, இன்று எங்க இருப்பாய்? என்னோடு கூட பரதேசில், பரலோகத்தில் இருப்பான்னு இயேசு சொல்லல, பரதேசில் இருப்பாய். அதுதான் மேல் பாதாளம் என்று சொல்லப்படக்கூடியது. அப்ப இதுல வந்து 1 பேதுரு 3:19 இயேசு எங்க போனாருங்கிறத பேதுரு சொல்றாரு. அதை வாசிக்க பார்க்கலாம். 1 பேதுரு 3:19.
அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார்.
காவலில் உள்ள ஆவிகளுக்கு இயேசு என்ன செய்தார்? அந்த 3 நாளும் போய் பிரசங்கித்தார். அப்ப கீழ் பாதாளம் என்று சொல்லப்படுகிறது எதுன்னா, அந்த லாசர் ஐஸ்வர்யான் விஷயத்துல ஐஸ்வர்யவான் இருந்து வேதனைப்பட்டு கொண்டிருந்த இடம் இது கீழ் பாதாளம். அப்ப லாசர் இருந்த இடம் எதுன்னா மேல் பாதாளம். இதுல தெளிவாக பேதுரு சொல்றார், காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். அப்ப காவலில் உள்ள ஆவிகள் அப்படின்னு சொன்னா, காவலில் உள்ள ஆவிகள் யார் அப்படின்னு சொன்னா, இந்த மேல் பாதாளத்தில் இருந்த அந்த பரிசுத்தவான்கள் அல்ல. இவர்கள் யார் அப்படின்னு சொன்னா 1 பேதுரு 3:20 அடுத்த வசனத்திலே அவர் சொல்றார். அப்படி எப்படிப்பட்டவங்க, இந்த எப்படிப்பட்ட ஆவிகள்? நோவாவின் காலத்தில் கீழ்ப்படியாமல் போன ஆவிகள். அப்ப இயேசு பிரசங்கித்தது அங்க இருந்த பரிசுத்தவான்களுடைய ஆவிகளுக்கு இல்ல. எந்த ஆவிகளுக்கு? இயேசு போன இடம் மேல் பாதாளம். ஆனா அங்க இருந்து எங்க பேசினாரு? கீழ் பாதாளத்துக்கு பேசினார். அப்படி பேச முடியுமா அப்படின்னு கேட்டா, அங்க கீழ் பாதாளத்தில் இருந்த ஐஸ்வர்யவான் மேல இருந்த ஆபிரகாம் கூட என்ன செய்தான்? பேசினான் அப்படின்னு சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. இந்த ஆட்களை தான் ஆண்டவர் உன்னதத்திற்கு, அதாவது மேல் பாதாளத்தில் இருந்த இந்த ஜனங்களை தான் உன்னதத்திற்கு தேவன் கொண்டு போனார். இப்பொழுது அந்த பூமிக்கு அடியில என்னதில்லை, அந்த மேல் பாதாளம் என்று சொல்லப்படுகிற பாதாளம் இல்லை. இப்போ அது எங்க இருக்குது அப்படின்னு சொன்னா அது பரதேசி என்ற பெயர்ல மேலே இருக்கிறது. அந்த பரதேசி தான் இந்த 2 கொரிந்தியர் 12:2 சொன்னார். பவுல் சொல்றாரு, மூன்றாம் வானவரை எடுத்துக்கொள்ளப்பட்டேன். அப்ப மூன்றாவது வானம் வரை எடுத்துக்கொள்ளப்பட்டேன். இயேசு கிறிஸ்து தெளிவாக யோவான் 14:2 சொல்றாரு, அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அதில் உங்களுக்கென்று ஒரு வாசஸ்தலத்தை நான் ஏற்படுத்த போகிறேன். இங்க ஒரு வாசஸ்தலம் இல்ல ஆண்டவர் சொல்லிட்டு போறது, அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. இதுல ஒரு பெரிய மர்மம் அதுல தெரியுது. என்னன்னா மத்தேயு 27:53 ஒரு வாசிக்க பார்க்கலாம். மத்தேயு 27:53 உடனே முடிச்சிருவோம், 5 நிமிஷம் தான்.
அவர் உயிர்த்தெழுந்த பின்பு இவர்கள் கல்லறைகளை விட்டு புறப்பட்டு பரிசுத்த நகரத்தில் பிரவேசித்து அநேகருக்கு காணப்பட்டார்கள்.
யார் காணப்பட்டா? இந்த இயேசு உயிர்த்த உடனேயே அநேக பரிசுத்தவான்கள் என்ன செஞ்சாங்க? கல்லறையிலிருந்து எழும்பினார்கள் போட்டிருக்கு. அப்ப இந்த கல்லறையிலிருந்து எழும்பியவர்கள் இயேசு பிரசங்கித்த ஆவியா? இல்ல. வேதாகமம் தெளிவா சொல்லுது, இயேசு பிரசங்கம் பண்ணின ஆவி யார் அப்படின்னு சொன்னா நோவாவின் காலத்தில் கீழ்ப்படியாமல் போன ஆவிகள். அவர்கள் வெட்கம் அடையும்படியாக தான் இயேசு அங்க பிரசங்கித்தார். அவர்களிடம் நியாய தீர்ப்பு பற்றி சொன்னார். அங்க போய் சுவிசேஷம் சொல்ல வேண்டிய, மரித்த பிறகு யார்கிட்டையும் சுவிசேஷம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அங்க போய் அவர்கள் வெட்கப்படும்படியாக. ஆனா வெளியில் கொண்டு வந்தது யார் அப்படின்னு கேட்டா வெளியே வந்தது யாரு? பரிசுத்தவான்கள். மேல் பாதாளத்தில் இருந்த ஆபிரகாம் முதல் அந்த காலங்களில் வாழ்ந்த பரிசுத்தவான்களை தான் இயேசு கிறிஸ்து மரித்த உடனேயே வெளியே வந்தது. இதுல இன்னொரு ரகசியமும் இருக்கு. என்னன்னா மத்தேயு 27 50 51 52 வசனங்களை வாசிங்கன்னா அதை வாசிக்க பார்க்கலாம். 50 51 52 குயிக்கா.
பூமியும் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது, கல்லறைகளும் திறந்தது, நித்திரையடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது.
அநேக பரிசுத்தவான்கள் சரீரம் எப்ப எழுந்ததுன்னு சொன்னா இயேசு மரித்த உடனே எழுந்ததுன்னு இந்த வசனம் சொல்லுது. ஆனால் அவர்கள் எப்போது வெளியே வந்தார்கள்ங்கிறது தான் முக்கியம். மரித்த உடனேயே அந்த சரீரங்கள் எழும்புகிறது. ஆனால் அவர் வெளியே வந்தது அடுத்த வசனம் சொல்லுது, 53வது வசனம், அதை வாசிங்க. அப்ப இயேசு கிறிஸ்து மரித்த உடனேயே இவரோட உயிரோட எழும்பி கல்லறைக்குள்ள இருக்கிறாங்க. ஆனால் எப்போது வெளியே வருகிறாங்க அப்படின்னு சொன்னா அதுதான் வேதாகம மர்மம். அவர் உயிர்த்தெழுந்து வெளியே வந்த உடனேயே தான் இந்த பரிசுத்தவான்கள் எல்லாம் எழும்பி எருசலேம் முழுவதுமாக போனார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா தெரியும், இது ஏன் இப்படி இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு இவங்க வெளியே போனாங்க அப்படின்னு சொன்னா 1 கொரிந்தியர் 15:20 சொல்றாரு, கிறிஸ்து மரித்தவர்களில் முதற் பலானவர் யார் தான்?
இயேசு கிறிஸ்துன்னு சொல்லுது. அப்ப இயேசு கிறிஸ்து தான் முதல்ல வெளியே வரணும். அந்த நேரத்துல இயேசு கிறிஸ்து உயிரோட எழுந்து எப்ப வெளியே வந்தாரோ, 3 நாட்களுக்கு முன்பாக உயிரிழந்த அந்த பிரேதங்கள் எல்லாம் 3 நாளுக்கு பிறகு என்ன செய்தது? வெளியே வந்தது. அப்ப இன்னைக்கு இந்த இடத்துல நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து கல்லறைக்குள்ள இருக்க கேஸ் இல்ல, ஒரு ரீத்து வச்ச கேஸ் இல்ல, பெட்டிக்குள்ள அடங்கின கேஸ் இல்ல. நாங்கள் பிரசங்கிக்கிற இயேசு இன்னைக்கு உயிரோட எழும்பி மற்றவங்களையும் உயிரோடைய கொண்டு போன இயேசு. ஆமென். இன்னைக்கு அந்த இயேசுவை பற்றி தான் ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன்னு ஆசைப்படுறேன். சரோஜினி நாயுடு, இந்தியாவின் வானம்பாடி சரோஜினி நாயுடு இப்படின்னு ஒரு கேள்விப்படுறோம், அப்படிதானே? இவங்க வந்து மகாத்மா காந்தி இறந்த அன்னைக்கு அவங்க கல்லறைக்கு போயிருந்தாங்க. அப்ப கல்லறையில போயிட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்னன்னா, மகாவீரனும் இறந்தான், வில்லியம் ஷேக்ஸ்பியரும் இறந்தான், புத்தனும் இறந்தான், இயேசுவும் இறந்தார். எல்லாரும் இறந்தாலும் இந்த இயேசு மட்டுமே உயிரோடு எழும்பி வந்தார். மகாத்மாவே, நீயும் இயேசுவை போல உயிரோடு எழும்பி வர மாட்டாயா? இயேசு மட்டும்தான் உயிர்த்தார் அப்படிங்கிறத நாங்க பேசுறோம், இன்னொருத்தர் உயிர்க்கவில்லை. அந்த ஷேக்ஸ்பியரோட கல்லறையில ஒரு வாசகம் எழுதி போட்டிருக்கு, இந்த கல்லறையில் இருக்கிற எலும்புகளை யாராவது எடுத்து மாத்தினால் சபிக்கப்பட்டவர்கள். ஷேக்ஸ்பியர்னா தெரியுமா? இங்கிலாந்துல அவங்க பெரிய ஆள். எடுத்து மாற்றினவங்க இன்னைக்கு யாரு? சபிக்கப்பட்டவர்கள். அதே போல எகிப்தின் பிரமிடுகள்ல ஒரு விஷயம் எழுதி போட்டிருக்கு. என்னன்னா, இங்கே பார்வோன்கள் உறங்கி கொண்டிருக்கிறார்கள், யாரும் அவரை எழுப்பாதீர்கள். இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவ கல்லறையில அவருடைய எலும்புகளை எடுத்து மாத்தாதுங்கன்னு இல்ல, அங்க இயேசு உறங்கி கொண்டிருக்கிறார்னு அல்ல, அங்க எழுதப்பட்டிருக்கிறது அவர் இங்கே இல்லை. அல்லேலூயா. இன்னைக்கு நாங்க சொல்றோம், இயேசு கல்லறைக்குள்ள இல்ல, பெட்டிக்குள்ள இல்ல, ரீத்துக்குள்ள இல்ல. அந்த இயேசு எங்க இருக்கிறாரு? இன்னைக்கு நம்ம மத்தியில இருந்து எங்க 2 பேர் 3 பேர் இருக்கிறார்களோ அந்த இடத்துல இறங்கி வந்து ஆசீர்வாதத்தை தருவேன்னு சொல்றார். இந்த இயேசு இந்த இடத்துல இருக்கிறான்னு இந்த பட்டணம் அறியணும். பாருங்க, இந்த மெசேஜ்ல சொல்லப்படக்கூடிய ஒரே விஷயம், கடைசி விஷயம், 2 நிமிஷத்துல முடிச்சிடறேன். ஒண்ணு, இயேசு பாதாளத்தில் இறங்கினாருங்கிறது உண்மை. ஆனா அங்க போன இடத்துல பிரசங்கம் பண்ணினது பரிசுத்தவான்களுக்கு அல்ல. யாருக்கு? வெளியே கொண்டு வந்தது பாவிகளை அல்ல, வெளியே கொண்டு வந்தது யார? பரிசுத்தவான்களை தான் அவர் கொண்டு வந்தார். இந்த உலகத்திலேயே திறந்து கிடக்கிற கல்லறை அப்படின்னு ஒண்ணுன்னா நாங்கள் பிரசங்கிக்கிற இயேசுவுடைய கல்லறை மட்டும்தான். ஒரு விஷயம் மட்டும் கடைசியா நான் சொல்லிட்டு போறேன்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு நான் ஒரு கொலை செய்துட்டேன். இன்னைக்கு நான் ஒரு கொலை செய்துட்டேன். அப்ப அந்த கொலைக்கு எனக்கு என்ன தருவாங்க? தூக்கு தண்டனை தருவாங்களா மாட்டாங்களா? தூக்கு தண்டனை தராங்க. ஆனால் எனக்கு 5ஆம் தேதி தூக்கு, அடுத்த மாசம் 5ஆம் தேதி தூக்கு. 5ஆம் தேதி தூக்கு இருக்கும்னா நான் என்ன பண்ணிட்டேன்? 4ஆம் தேதி சூசைட் பண்ணிட்டேன். அப்ப எனக்கு தண்டனை இந்த கோர்ட்டு தர முடியுமா? தர முடியுமா? ஆனால் என்ன மாதிரி நீ சூசைட் பண்ணாலும் சரி, பரலோக கோர்ட் ஒன்று உண்டு. உள்ள இருக்கவனையும் வெளியே எடுத்து தண்டனை கொடுக்கிற ஒரு கோர்ட் உண்டு. அதுதான் பரலோக, நாங்கள் பிரசங்கிக்கிற பரலோக கோர்ட். அந்த கோர்ட்டை நம்பிட்டு தான் இன்னைக்கு இங்க இருந்து நீங்க வெளியே போகணும்.